அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2ஆம் தேதி மகாளய அமாவாசை நிகழ்வானது நடைபெறுகிறது.
ராசி பலன்கள், முக்கிய கிரகநிலைகளின் பெயர்ச்சி பலன்கள், வாஸ்து நவகிரக வழிபாடு எப்படி மேற்கொள்வது, தெய்வ வழிபாட்டை எப்படி செய்வதால் பலன் அதிகமாக கிடைக்கும், பரிகாரங்களை எப்படி மேற்கொள்வது, மகாலய அமாவாசை வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிற விரிவான தகவலை நம்மளுடைய இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜ்லையும் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணுங்க.
மகாளய அமாவாசை நிகழ்வானது நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் வீட்டில் இதை செய்தால் பல வருடங்கள் இருக்கக்கூடிய பித்ரு கர்மாக்கள் விலகி மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த வருட மகாலய அமாவாசையில் 4 கிரக நிலைகள் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் 6இல் இருப்பது சிறப்பு. அவருடன் மாதுருக்காரகனாகிய சந்திரனும் இருக்கிறார். உச்சம் பெற்று வித்யாகாரகரான புதன் சஞ்சரிக்கிறார். கேதுவும் அங்கு சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் ருணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது இந்த மகாலய அமாவாசையானது வருகிறது. மற்ற அமாவாசைகளை விட மிக முக்கியத்துவமும் சிறப்பும் வாய்ந்த ஒரு அமாவாசையாக இந்த மகாலய அமாவாசை பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வருடத்திற்கு எவ்வளவோ அமாவாசைகள் வந்தாலும் அதில் தலைமையான முதன்மையான அமாவாசையாக மகாலய அமாவாசை அமைகிறது. பித்ருலோகத்திற்கு பூமியிலிருந்து நாம் முன்னோர்கள் மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய 15 நாளை நிறைவு செய்ததற்கு பிறகு புறப்பட தயாராகின்றனர். எனவேதான் மகாலய பட்சத்தின் இறைவு வழிபாடாக இந்த மகாலய அமாவாசையானது நடைபெறுகிறது. அப்படி அனுசரிக்கக்கூடிய இந்த மகாலய திதி அன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதால் பல சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் இந்த மகாலய அமாவாசை திதியை நிச்சயம் தவறாமல் கொடுக்க வேண்டும். அப்படி தவறும்போது பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பல தோஷங்கள் உங்களை சூழலாம். அதனால் பல சிரமங்கள் ஏற்படும். இதுபோன்ற சிரமங்களை தவிர்ப்பதற்கு நிச்சயமாக இந்த பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நல்ல பலன் கிடைக்கும். இதை அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று திதி கொடுத்து விட்ட பிறகு கோவிலுக்கு சென்று வழிபாடும் மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் மேற்கொள்ளலாங்க. அன்றைய தினத்தில் நிச்சயமாக வீட்டில் காகைக்கு உணவு படைத்து விட்டதற்கு பிறகு உணவு அருந்துதல் மிக சிறப்பான பலனை நிச்சயமாக பெற்றுத்தரும் மேசராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் இந்த வேளையில் ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக இந்த வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்பவர்களுக்கு கடன் சார்ந்த தொல்லைகள் குறையும், ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடி பல்வேறு வகையான எதிரிகளாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். யார் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர் நிச்சயமாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. தந்தை வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அவருடன் இருக்கலாம்.